வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. தூக்கு தூக்கில டிஎம்எஸ் சிவாஜிக்கு பாட ஆரம்பிச்சு நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே அப்படின்னு போயிட்டு இருந்துச்சு. இருபத்தொன்பது வருஷம் கழிச்சு
மாடப்புறாவோ இல்லை மஞ்சள் நிலாவோ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல மாடப்புறாவோ இல்லை மஞ்சள் நிலாவோ ஒரு பாட்டு வந்தப்ப சிவாஜியோட பாட்டு வாய்ஸ் கொஞ்சம் மாறின மாதிரி இருந்துச்சு. சிவாஜிக்கு யாருப்பா பாடுனாங்க இந்த பாட்டை? சிவாஜி சினிமா லைஃப்ல அப்பதான் உள்ள வந்தாரு மலேசியா வாசுதேவன். மலேசியா வாசுதேவன் பாரத விலாஸ் படத்திலேயே இந்திய நாடு என் வீடு பாட்டிலேயே வர்ற பஞ்சாபி பாட்டு வரிகளை மேஜர் சுந்தரராஜனுக்காக பாடியிருப்பார். அந்த படத்துல இருந்து சிவாஜிக்காக பாட வாய்ப்பு வர்றதுக்கு பதிமூணு வருஷம் ஆகி போச்சு. இமைகள் படத்திலேயே ரெண்டாவதா
இங்க ராஜ்யத்தில் ஜாதி இல்ல போங்கடா, இங்கே நல்லவங்க வாழ்த்து சொல்ல வாங்கடா.
எங்கள் ராஜ்யத்தில் ஜாதி இல்லை போங்கடா, இங்க நல்லவங்க ஆட்சி செய்ய வாங்கடான்னு மலேசியா வாசுதேவனும் சிவாஜிக்கு குரல் கொடுத்தப்போ அடாடே பரவாயில்லையே நல்லாவே மேட்ச் ஆயிருச்சு அப்படின்னு தான் நினைக்க வச்சது. எஸ் பி பாலசுப்ரமணியமும் ஜேசுதாசும் மலேசியா வாசுதேவனுக்கு முன்னாலேயே பல பாடல்களை பாடி எல்லாமே சூப்பர் ஹிட் ஆகியிருந்தாலும் அந்த கம்பீரம் ஒன்று குறைச்சலா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சிவாஜியோட வாய்ஸ் அப்படி. அவங்க பாடின பாட்டையெல்லாம் தன்னோட பாவனைகளால சிவாஜி அதை தன்னோட நடிப்புக்கு ஏத்த மாதிரி மேட்ச் பண்ணிட்டாரு. இந்த ரெண்டு பேரும் சிவாஜிக்கு மென்மையான பாடல்களை தான் பாடியிருந்தாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். யாருக்காக இது யாருக்காக அப்படின்னு டிஎம்எஸ் பாடினா தியேட்டரோட கூரையே இடிஞ்சு விழுந்துடுமோ அப்படின்னு பயத்தை வரவழைச்சது உண்டு. அந்த சிம்ம குரலோனுக்கு டிஎம்எஸ் விட வேற யாரப்பா இருக்காங்க அப்படின்னு எல்லோரோட மனசுலையும் ஓடிட்டு இருந்த விஷயம்தான்.
தென்றலது உள்ளவரை பேர் திகழும்.
தேவனின் கோவிலிலே யாவரும் தீபங்களேன்னு மலேசியா பாடுன அடுத்த பாட்டு சினிமா உலகத்துல ரொம்ப பாப்புலர் ஆயிடுச்சு. வாசுதேவனோட குரல் திருப்தியை கொடுத்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் இருந்தாலும் தேவனே என்னை பாருங்கள் போல வருமானு அப்படின்னு ரொம்ப பேர் அப்பவும் இழுத்துட்டு தான் இருந்தாங்க. எல்லா நடிகர்களையும் சிவாஜி மாதிரி பார்த்தா, எல்லா பாடகர்களையும் டிஎம்எஸ் மாதிரி பார்த்தா என்ன ஆகிறது? இது நல்லா இருக்கா இல்லையா இப்படித்தானே யோசிக்கணும். இதுக்கும் ஒரு வாய்ப்பா ஒரு பாட்டு வந்துச்சு.
எழுதாத சட்டங்கள் சொல்கின்ற தீர்ப்பென்ன இறைவன் கோ.
எழுதாத சட்டங்கள் படத்துல எழுதாத சட்டங்கள் சொல்கின்ற தீர்ப்பென்ன இறைவன் கோர்ட்டிலே அப்படின்னு மலேசியா பாடுனதுல நல்ல கம்பீரம் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
மனிதன் கதை இது, இதை மாற்றும் விதி எது?
மனிதன் கதை இது, இதை மாற்றும் விதி எது அப்படின்னு வம்ச விளக்குல அடுத்த பாட்டு வந்தப்போ அது இன்னும் ரசிக்கவே வச்சது. டிஎம்எஸ்க்கு அடுத்ததா ஒரு கம்பீரம் அப்படின்னு சொல்ல வச்சது. சிவாஜியோட இளமைக்கால படங்களுக்கு மலேசியா வாசுதேவன் பாடியிருந்தா பொருந்தி இருக்குமான்னு தெரியல. அதுக்குண்டான வாய்ப்பும் அவருக்கு அமையவும் இல்லை. ஆனா எண்பதுக்கு பின்னால இது சரியா அமைஞ்சது அப்படின்னு தான் சொல்லணும். குழு குழுன்னு கிராமத்து காத்த கிராமத்து வாசத்தோட அனுபவிக்கிற சுகத்துக்கு இணையே இல்லை. அப்படித்தான் வந்துச்சு அந்த பாட்டு. பூங்காத்து திரும்புமா என் பாட்டை விரும்புமா, தமிழ்நாட்டையே போட்டு தாக்குன பாட்டு. ஒரு சினிமா கிராமத்து பாட்டை தமிழ்நாட்டோட எல்லா கிராமத்து வீதியிலையும் வீச வச்சது முதல் மரியாதை. நெஞ்சுக்குள்ள இருக்கிற ஏராளமான பாட்டுகளை கொடைஞ்சு கொடைஞ்சு அதுக்குன்னு ஒரு இடத்துல போய் உட்கார்ந்துக்குச்சு அந்த பூங்காத்து. கையக்கட்டி நிக்க சொன்னா காட்டு வெள்ள நிக்காதுன்னு மலேசியாவோட குரல் ஒலிச்சப்ப ஒரு கம்பீரமான அதே சமயம் அதுல ஒரு சாந்தத்தையும் காட்டுன மலைச்சாமிய மறக்க முடியாதபடி செஞ்சிருச்சு.
எனக்கொரு தாய்மடி கிடைக்குமா?
வெட்டி வேறு வாசம் மூக்க தொலைச்சு மனசு அதுல கிறங்க கூடு இல்லாத சுதந்திரமான குருவிகளும் மனசுக்குள்ள வந்து உட்கார்ந்துக்குச்சு. முதல் மரியாதை வந்த சமயத்துல குருவி சத்தம் கேட்டா அதை நின்னு கேட்க வச்சது. மலைச்சாமிங்கிற கிராமத்து மனுஷனுக்குள்ள வாசுதேவனோட குரல் அம்சமா போய் உட்கார்ந்துக்குச்சு. இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியலையே. அந்த பாட்டு இறங்கின மனசையும் தொலைக்க முடியலையே.
அலையெழும் கடலிது அணையிட இங்கு யாரால் ஆகுமோ?
அலையெழும் கடல் இது, அதை அளவிட யாரால் ஆகுமோன்னு ராஜரிஷியில வாசுதேவன் முழங்குனப்போ ஒரு கம்பீரமான குரலா நம்மளை பார்க்க வச்சது. விசுவாமித்திரரோட கர்ஜனைய நம்மால நல்லாவே உணர வச்சது. புயலென எழுந்ததடா புவியில் கௌசிக நாட்சியிலே பாட்டை தேட்டர்ல பார்த்தப்போ ஒரு சிலிர்ப்பை உண்டாக்குச்சு. கால காலத்துக்கும் பொருந்துற மாதிரி ஒரு பாட்டு. வரிகளும் பிரமாதம், மியூசிக்கும் பிரமாதம். எத்தனை தடவை கேட்டாலும் சலிக்காது. ஒரு ரசிகர் கூட்டத்துக்கு மட்டுமல்ல, எல்லாரையும் பாட வச்ச பாட்டு.
பேருக்கு வாழ்வது வாழ்க்கை இல்லை, ஊருக்கு வாழ்வதில்
நெல்லின் விதை போடாமல் நெல்லும் வருமா, வேர்வை அது சிந்தாமல் வெள்ளி பணமானு மலேசியா பாடின பாட்டுல மயங்காம இருக்க முடியுமா? ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாட்டு படத்தோட முதல் பாட்டா அமைஞ்சது. நம்பர் ஒன் பாட்டாவும் காலம் அதை கொண்டு வந்துருச்சு. பிரமாதமான மாடுலேஷன்ல கம்பீரமான சிவாஜியோட நடிப்பு, கவிதையான வரிகள்னு எல்லாமே அமைஞ்ச பாட்டா இது இருக்குது.
காதல் தான் வேதம் என பாடி வைப்பேன்.
இங்கே நான் கண்டேன் கதைநாயகி என்றென்றும் வாழும் மனார்கலி. சாதனையில மலேசியா பாடின இந்த பாட்டுல ஒரு கலைஞனோட நெடுநாள் கனவை சொல்லற மாதிரி பாடியிருந்தாரு மலேசியா வாசுதேவன். பாட்டை ரொம்ப ஆழ்ந்து லயிச்சு கேட்டா அந்த பாட்டு நம்ம உடம்புல பரவுற சுகத்தை உணர முடியும். கொஞ்சம் சோகம், கொஞ்சம் கம்பீரம், கொஞ்சம் சாந்தம்னு கலந்து உணர்வுகளா தன்னோட குரலை வெளிப்படுத்தி இருப்பார் மலேசியா வாசுதேவன். ஆனந்த கண்ணீர் படத்துல
அம்மா நீ வாழ்க ஆயிரம் காலம் உன்னால் நான்
அம்மா நீ வாழ்கான்னு பாட்டு. படத்துல மகளை வாழ்த்தி பாடுற மாதிரி பாட்டு உருக உருக பாடியிருப்பார் மலேசியா வாசுதேவன். சிவாஜிக்கு அந்த வயசுல ரொம்ப பொருத்தமா அமைஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
நீ ஒரு பிருந்தாவனம் தெய்வீகராக
சந்தன நிலவொளி தந்தனம் எனும்படி அப்படிங்கிற பாட்டு லட்சுமி வந்தாச்சு படத்துல நடிகர் திலகம் தபேல வாசிச்சுக்கிட்டு பாடுற மாதிரி பாட்டு மலேச பிரமாதம் பண்ணியிருப்பார். குறிப்பா அந்த பாட்டுல நீ ஒரு பிருந்தாவனம் தெய்வீக ராக பஞ்சமிங்கிற வரிகளை எப்படி அட்டகாசமா பாடியிருப்பார். அந்த குரல் ஏத்தமோ இறக்கமோ சும்மா பின்னி இருப்பார்.
அன்பின் இன்பம் அறிந்தேனே என்னை நானே மறந்த.
சின்னஞ்சிறு கண்ணம் ஒன்று ராஜமரியாத படத்துல இதுவும் நல்ல ஒரு மெலடியா ரசிக்க வச்ச பாட்டு தான். முத்துக்கள் மூன்று படத்துல
பாவத்தை போக்குதற்கு வேதத்தை தந்தவன் நீ, மனத்தை அறிவதற்கு மதத்தை.
தேவன் கோவில் தீபமே பாட்டு. பாட்டோட இடையில வர்ற வரிகளை எல்லாம் நல்லா கம்பீரமா பாடியிருப்பார் மலேசியா வாசுதேவன். ஜல்லிக்கட்டுல ரெண்டு பாட்டு, ரெண்டுமே வேற மாதிரி. ஒன்னு ஹை பிச்சில் பாடின ஹே ராஜா ஒன்றானோம் இன்று, ரெண்டாவது சாப்டா பாடின ஏரியில ஒரு ஓடம் பாட்டு. ஒரு பாட்டுல பாடகன் தன்னோட குரலை வெளிப்படுத்துற உணர்வை அந்த பாடலுக்கு நடிக்கிற நடிகை தன்னோட முகபாவத்தால வெளிப்படுத்தணும். சிவாஜிக்கு யார் பாடினாலும் சரி அந்த குரலை உணர்ச்சி இருக்கணும். அது இருந்தா போதும், சிவாஜி தன்னோட நடிப்பால அந்த பாட்டை எங்கேயோ கொண்டு போய் விடுவார்.
இன்று ராஜா ஒன்றானோம் இன்று. ஆட்டுக்குட்டி ஆத்த தாண்டி ஓடி போக முடியாது.
நான் பாசமலர் ஒன்றை பார்த்து வளர்த்தேன் ஏழுமலையானே பாட்டை கிருஷ்ணன் வந்தான் படத்துல அருமையா பாடியிருப்பார். சோகப்பாட்டை உருகி உருகி பாடியிருப்பார் மலேசியா வாசுதேவன்.
நான் பாசமலர் ஒன்றை பார்த்து வளர்த்தேன் ஏழுமலையானே.
என் தமிழ் என் மக்கள் படத்துல மூணு வாட்டை பாடியிருந்தார் மலேசியா வாசுதேவன். இதுல வாங்கிய சுதந்திரம் ஏழைகள் எங்களுக்கா, பொய் தேசியம் பேசிடும் கோழைகள் உங்களுக்கா அப்படிங்கிற பாட்டுல வரிகள் எல்லாம் அனல் கொதிக்கிற மாதிரி இருக்கும்.
மலேசியா வாசுதேவ ரொம்ப ஹை பிச்சில் அதகலமா பாடியிருப்பார். இன்னொரு பாட்டு ரொம்ப சாஃப்டா இருக்கும், குறிஞ்சி மலர் போலங்கிற பாட்டு. ரெண்டுக்கும் பொருத்தமா பாடியிருப்பார் மலேசியா வாசுதேவன்.
அன்னாட பச்சை மரம் அழகா பூமலரும் பழுக்கு.
சின்ன மருமகள் படத்துல அப்பன் என்ன ஆத்தா என்ன பாட்டும் மலேசியா பாடியிருப்பார். நல்ல சோகமான சுகமான ராகப்பாட்டு அது.
அந்த கங்கையும் காயாது, உந்தன் காதலும் போகாது.
பாரம்பரியம் படத்துல ஒரு முக்கியமான பாட்டு, உங்க சிம்மக்குரலுக்கும் தங்க மனசுக்கும் என்ன குறை ராசா அப்படிங்கிற பாட்டு. சிவாஜிக்காகவே எழுதின பாட்டு, ரொம்ப ரொம்ப அருமையா அமைஞ்ச பாட்டு. உன்னில் என்னில் உள்ளது காதல் பாட்டு ஒன்ஸ் மோருக்காக சும்மா சிட்டா போற பாட்டு. இந்த பாட்டு பாடினப்போ மலேசியா வாசுதேவனுக்கு ஐம்பத்தி மூணு வயசு, நடித்த சிவாஜிக்கு அறுபத்தொன்பது வயசு, ஹீரோவா நடித்த விஜய்க்கு இருபத்தி மூணு வயசு. ஆட்டமும் துள்ளலுமா அமர்க்களமா பாட்டு தூள் பறக்கும்.
உன்னையும் என்னையும் பெற்றது காதல், உலகப் பந்தின் உயிர்தான் காதல்.
என்னாச ராசா வேலை பல பாட்டுகளை சிவாஜிக்கு மலேசியா வாசுதேவன் பாடியிருப்பார். எல்லா பாட்டுமே சிறப்பா அமைஞ்ச பாட்டுங்க.
என்ன அடக்கி வைக்க யாரும் இல்லையடி.
வான் நிலாவே வான் நிலாவே பாட்டு மன்னவர் சின்னவர் படத்துல ரொம்ப சிறப்பா பாடியிருப்பார் மலேசியா வாசுதேவன்.
வானிலாவே வானிலாவே வாழ்வில் வந்தது ஆனந்த காட்சி.
சிவாஜிக்கு மலேசியா வாசுதேவன் கடைசியா சிவாஜியோட கடைசி படத்திலையும் பாடியிருப்பார். அது பூ பறிக்க வருகிறோம் படத்துல.
நெடுநாளானா என்ன நிலவு நிலவுதான் அட பழசா.
மலேசியா வாசுதேவ சிவாஜிக்காக பாடின எல்லா பாட்டுமே நல்லா அமைஞ்ச பாட்டுக்கு தான்.